திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தாள் போற்றி போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பதிகங்களை அவருடைய வரலாற்று முறைப்படி பார்த்துட்டு வரோம். திருமழபாடி ஈஸ்வரை தொழுது பொன்னி நதிக்கரையில் ரெண்டு மரங் ரெண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தலங்களையெல்லாம் போய் வணங்குறாரு. அப்படி வணங்கும் பொழுது திரு ஆனைக்கா என்ற தலத்தை வந்து அங்கே பெருமானை தொழுது பாடிய பதிகம்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிகத்தில் உறையூர் சோழனது மணி, அவருக்கு கழுத்தை இருந்த மணி ஆரம் அந்த பொன்னி நதியில் விழுந்துடவும் அவர் ரொம்ப வருத்தம் தோட இருந்து இறைவன்கிட்ட வேண்டிக்கிறவர். அது மாதிரி இறைவன் அந்த மணியாரத்தை தன்னுடைய திருமஞ்சன கூடத்தில் புகழ் செய்து தான் அணிந்து கொண்ட திறத்தை வியந்ததில் பாடியிருப்பார். இறைவரிடத்தில் கொண்ட அன்பின் மிகுதியால் அவருக்கு தொண்டு செய்பவர்கள் எல்லாம் எனக்கு தலைவர் ஆவாங்க அப்படின்னு சொல்லி அடியவர் பலரும் கேட்க அருளி செய்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒருவருக்கு இறைவர்கிட்ட உள்ள அன்பின் அளவை எப்படி அளந்து பார்க்குறது அப்படின்னா, அவங்க அடியார்கிட்ட கொண்ட அன்பின் அளவு தான் அதை தெரிஞ்சுக்கிற முடியும். இதை நம்ம சிவஞான சித்தியார் சொல்லுவாங்க, ஈசனுக்கு அன்பில்லார் அடியவர்க்கு அன்பில்லார், எவ்வுயிர்க்கும் அன்பில்லார் தமக்கும் அன்பில்லார் அப்படின்னு சொல்லி சிவஞான சித்தியார் சொல்லுது. அதனால் இந்த பதிகத்தை நிறையும் காதலுடன் எடுத்த திருப்பதிகம் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் காமிக்கிறாரு ஏயர்கோன் கலிக்காமர் புராணத்தில். பொன்னார் மேனி என்று எடுத்து அன்னே உன்னையல்லால் யான் ஆரை நினைக்கேன் என்று ஏத்தி தண்ணீரில்லா பதிகமலர் சாத்தி தொழுது புறம்பு அணைந்து மன்னும் பதியில் சில நாட்கள் வைகி தொண்டருடன் மகிழ்ந்து பொன்னிக்கரையின் இருமருங்கும் பணிந்து மேல்பால் போதுவார். அந்த பொன்னார் மேனின்னு சொல்லி அந்த திருப்பதிகம் பாடி முட்டு அடியார்கள் கூட்டத்தோட பொன்னி நதின்னு ரெண்டு கரையில் இருக்க பதியங்க பதிகளுக்கெல்லாம் வணங்கிட்டு போகிறாரு. செய்ய சடையார் திரு ஆனைக்காவில் அணைந்து திருத்தொண்டர் எய்த முன் வந்து எதிர்கொள்ள இறைஞ்சி கோயில் உள் புகுந்தே ஐயர் கமல சேவடி கீழ் ஆர்வம் பெருக விழுந்து எழுந்து மெய்யும் முகிழ்ப்ப கண் மொழி நீர் வெள்ளம் பரப்ப விம்முவார். மறைகளாய நான்கும் என மலர்ந்த செம் சொல் தமிழ் பதிகம் நிறையும் காதலுடன் எடுத்து நிலவும் அன்பர் தமை நோக்கி இறையும் பணிவார் எம்மையும் ஆளுடையார் என்று ஏத்துவார் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. இப்போ பதிகத்தை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.
தலம் திருவானைக்கா, பண் காந்தாரத்தில் இருக்கக்கூடிய பதிகம். மறைகளாயின நான்கும் மற்றுள்ள பொருள்களும் எல்லாம் துறையும் தோத்திர திரையும் தொன்மையும் நன்மையும் மாய அறையும் பூம்புனலானை காவுடையாதியை நாளும் இறைவன் என்றடி சேர்வார் எம்மையும் ஆளுடையாரே. சிற்றம்பலம். எம்மையும் ஆளுடையாரே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த வேதங்கள் மறைகள் நான்கும் மற்றுள்ள பொருட்களும்னா இறைவன் சொல் பொருள் சொல்லுலகம் பொருளுலகம் எல்லாம் அவன் அதெல்லாம் கடந்து இருக்கக்கூடிய பெருமான், எல்லாமே அவனுக்குள்ள அடக்கமாக இருக்கக்கூடிய பெருமான், எல்லாமே இருக்கக்கூடியவரை தோத்திரம் செய்து புகழ்ந்து சொல்கிறாங்களாம். யார் மற்ற தொன்மையும் நன்மையும் மாய அறையும் பூம்புறம் ஆனைக்காவுடைய ரொம்ப பழமையான தலம்னு சொல்லப்படுது இந்த பூ ஆனைக்கா தலம். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பெருமனை பெருமானை நாள்தோறும் வணங்கி பாடக்கூடிய அந்த அடியார்கள் எம்மையும் ஆளுடையார் என் எனக்கு தலைவனாக என்னையும் அடிமையாக கொண்டு போவாங்களா அப்படின்னு கேட்குறாரு. அடியாருக்கும் அடியான்னு சொல்லி திருத்தொண்ட தொகையை சொன்ன மாதிரி இவர் இந்த திரு ஆனைக்காவுடைய இறைவனை போற்றி போலக்கூடிய எல்லாருக்கும் தான் அடிமை அப்படிங்கிற மாதிரி இந்த இதில் சொல்கிறாரு. அடுத்த பாடல். வங்கம் மேவிய வேலை நஞ்சல வஞ்சர்கள் கூடி தங்கள் மேலடராமை உண்ணன உண்டிருள் கண்டன் அங்கம் ஓதிய ஆனை காவுடையாதியை நாளும் எங்கள் ஈசன் என்பார்கள் எம்மையும் ஆளுடையாரே. நஞ்ச அந்த தேவர்களும் அசுரர்களும் கடையும் பொழுது வந்த நஞ்சை அவங்க எல்லாரும் இந்த வஞ்சகர்கள் எல்லாம் அந்த நஞ்சை கொண்டு வந்து சாமிகிட்ட கொடுத்து உண்ணுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை உண்டு கருத்த கண்டனா நீலகண்டனா இருக்கக்கூடிய பெருமான் அவர் இந்த ஆனைக்கால இருக்கக்கூடிய பெருமான் அவரை நாளும் வழங்கக்கூடிய அந்த அன்பர்கள் என்னையும் ஆளுடைய ஆளுடைய என்னை அடிமை ஏற்றுக்கிடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறார். நீல வண்டரை கொன்றை நேரிலை மங்கை ஓர் திங்கள் சாலவாளரவங்கள் தங்கிய செஞ்சடை எந்தை ஆல நீழலுளானை காவுடையாதியை நாளும் ஏழும் ஆறு வல்லார்கள் எம்மையும் ஆளுடையாரே.
கொன்றை மலர்கள், அந்த மலர்களை நீல நிறத்தையுடைய வண்டுகள்லாம் சுற்றி அதில் இருக்க தேனை குடிக்கிறதுக்கு வந்து இருக்கக்கூடிய இருக்கிற அந்த பூக்கள் சூடி இருக்க பெருமான் மங்கையை ஒரு பக்கமாக வச்சுருக்காரு, திங்களை சடையில் வச்சுருக்காரு. வால் அரவங்கள் செஞ்சிய தங்கிய செஞ்சுன்னா அவர் அந்த அரவங்களை எல்லாம் உடம்புல பூரா தனக்கு அணியாக போட்டு இருக்கக்கூடிய பெருமான் அவர் இந்த ஆனைக்காலில் இருக்கார். அவரை வணங்கக்கூடிய அடியார்கள் எல்லாம் என்னையும் அடிமையாக ஏற்றுக்குருவாங்களா, என்னையும் ஆளுடையார்கள்ங்கிறார். தந்தை தாய் உலகுக்கோர் தத்துவன் மெய்த்தவத்தோர்க்கும் பந்தமாயின பெருமான் பரிசுடையவர் திருவடிகள் அந்தன் பூம்புனலானை காவுடை ஆதியை நாளும் எந்த என்றடி சேர்வார் எம்மையும் ஆளுடையாரே. இந்த உலகத்து உயிர்கள் எல்லாத்துக்கும் தந்தையும் தாயுமா இருக்கக்கூடிய பெருமான். மெய்த்தவத்தோர்கள்னால் இறைவன் சிவபெருமான பொதுவாக கும்பிடாமல் எல்லா சாமிகளோடையும் வச்சு இதுவரையும் வச்சு வணங்காமல் பொது நீக்கி வண வழிபடுறது அதுதான் தவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி வணங்கக்கூடிய பெருமான் பந்தமாயின பெருமான் சிறந்த தலைவனாக இருக்கான். யாருக்கு? அவங்கள வணங்கக்கூடிய அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சிறந்த தலைவனாக இருக்கக்கூடிய பெருமான். அப்படி இருக்கக்கூடிய பெருமான் அவனை வணங்கக்கூடிய அடியார்கள் எல்லாம் என்னையும் அடிமையாக ஏற்றுக்குருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அடுத்த பாடல். கனை செந்தி அரவம் நான் கல்வரையும் சிலையாக துணை செய்யும் அதில் மூன்றும் சுட்டவனே உலகுய்ய அணையும் பூம்புனலானை காவுடை ஆதியை நாளும் இணைகொள் சேவடி சேர்வார் எம்மையும் ஆளுடையாரே. கணையில், அதாவது கணையில் முப்புறம் எரிக்கும் பொழுது செந்தி அந்த சிவந்த நெருப்பாகிய பாம்பு அதில் நானாக கோர்த்துக்கிறாரு. அப்புறம் மலை மலையை மேரு மலையை வில்லா வளைச்சார். அப்படி இருக்கக்கூடிய பெருமான் முத் முப்புறங்களையும் எரித்த பெருமான் திரு ஆனைக்காவில் இருக்கார். அவரை வணங்கக்கூடிய அடியார்கள் என்னையும் அடிமையாக கொள்வாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அடுத்த பாடல். விண்ணின் மாமதி சூடி விலையிலி களனணி விமலன் பண்ணின் நேர்மொழி மங்கை பங்கினன் பசு உகந்தேரி அண்ணலாகிய ஆனை காவுடை ஆதியை நாளும் என்னும் ஆறு வல்லார்கள் எம்மையும் ஆளுடையாரே.
விண்ணில் இருக்கக்கூடிய அந்த பிறை சந்திரனை தலையில் சூடியிருக்கக்கூடிய பெருமான் விலையிலி கலரணி, விலை மதிக்க முடியாத அணிகலன்கள்லாம் அணிந்திருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி விமலன் சொல்கிறாரு. பன்னின் நேர்மொழி மங்கை, பன்னினை போல ஒத்த சொல்லை உடைய மங்கையை தனக்கு பக்கத்தில் ஒரு பங்கல் பக்கத்தில் வச்சுருக்காரு. பசுபுகந்தேரினா ஆணை, அதாவது பசுவினுடைய பஞ்சகவ்யம் சொல்லக்கூடிய பால், தயிர், நெய், கோமியம், கோசலம் இது எல்லாத்தையும் அவருக்கு இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படி அதை விரும்பி இருக்கக்கூடிய பெருமான் திரு ஆனைக்காவில் இருக்கக்கூடிய பெருமான் அவரை வணங்கக்கூடிய அடியார்கள் என்னையும் அடிமையாக கொள்வாங்களா அப்படிங்கிறார். தாரமாகிய பொன்னி தண்டுரை ஆடி விழுத்து நீரில் நின்றடி போற்றி நின்மலா கொல்லன ஆங்கே ஆரம் கொண்டையம் ஆனை காவுடை ஆதியை நாளும் ஈரம் உள்ளவர் நாளும் எம்மையும் ஆளுடையாரே. இதில் தான் சொல்கிறாரு, சோழ மன்னனுடைய அந்த கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய ஆரம் அந்த நதியில் பொன்னி நதியில் விழுந்த உடனே நீரில் நின்றபடியே இறைவனை வணங்கி நின்மலா அதை கொள்ளு அப்படின்னு நீ நீ ஏற்றுக்கிறணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாராம். அந்த ஆரம் அந்த சிவாச்சாரியார் போய் நீர் மொண்டு அபிஷேகத்துக்கு எடுக்கக்கூடிய அந்த குடத்தில் வந்து விழுந்து முத்துமாலை விழுந்து சிவபெருமானுக்கு திருமஞ்சனை பண்ணும்போது அவருடைய கழுத்தில் விழும். அந்த பாடல் இதில் சொல்கிறாரு. உரவம் உள்ளதோர் உலையின் உரி புலி அதல் உடையானை விரைகொள் கொன்றையினானை விரிசடை மேல் விரையானை அரவம் வீக்கிய ஆனை காவுடை ஆதியை நாளும் இரவும் எல்லியும் ஏத்துவார் எமை எம்மை ஆளுடையாரே. இந்த மானோட தோல், புலியோட தோல் இதெல்லாம் உடம்புல ஆடை அணிஞ்சிருக்காரு. நல்ல மனமுள்ள உடைய கொன்றை மலரை மாலையாக போட்டிருக்காரு. தலையில் பிறைய உடையக்கூடிய பெருமான், பாம்பை உடலில் பல இடங்களையும் கட்டியிருக்கக்கூடிய பெருமான் அவர் இந்த ஆனைக்காவுடைய பெருமான். அவரை இரவிலும் பகலிலும் துதிப்பவர்கள் எம்மையும் ஆளுடையார்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. வளங்கொள் வாரவர் தங்கள் வல்வினை தீர்க்கும் மருந்து கலங்க காலனை காலால் காமனை கண் சிவப்பானை அலங்கல் நீர் பொறுமானை காவுடை ஆதியை நாளும் இலங்கு சேவடி சேர்வார் எம்மையும் ஆளுடையாரே.
தன்னை வணங்கக்கூடிய அந்த வலம் வந்து வணங்கக்கூடிய அவங்களுடைய வல்வினைகள், கொடிய வலிய வினைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய மருந்தாக இருக்கக்கூடிய பெருமான் கலங்க காலனை காலால் மார்க்கண்டேயருக்காக காலனை காலால் உதைச்சார், காமனை கண்ணால் எரிச்சார். இதெல்லாம் செய்யக்கூடிய பெருமான் திரு ஆனைக்காவில் இருக்கக்கூடிய பெருமானை தொழக்கூடிய அடியவர்கள் எம்மையும் அடிமையாக கொள்ளுவாங்களாம் கேட்குறாரு. ஆழி ஆர்கருள் ஆனை காவுடை ஆதி பொன்னடியின் நீழலே சரணாக நின்றருள் கூற நினைந்து வாழ வல்லவன் தொண்டன் வண்டமிழ் மாலை வல்லார் போய் ஏழும் மாபிறப்பற்று எம்மையும் ஆளுடையாரே. சக்கரத்தை, ஆளிங்கிறது சக்கரம், சக்கரத்தை ஏந்தி இருக்கக்கூடிய பெரும் திருமாலுக்கு அருள் புரிந்தவர். திருவானைக்காவில் இருக்கக்கூடிய பெருமான் அவருடைய திருவடி நிழலையே நினைத்து வாழவல்ல இந்த வன்தொண்டனாகிய நம்பி ஆரூரான் சொல்லக்கூடிய இந்த தமிழ் பாடல்களை பாட வல்லவங்க எல்லாரும் எழுவகைப்பட்ட அந்த பல பிறப்புகள், தே தேவர், முனிவர், மனிதர், நீரில் வார் வாழ்வன, அப்படி மிருகங்கள், அப்புறம் தாவரங்கள் இப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏழு வகை பிறப்புகள்லையும் இருந்து நீங்கி அதான் பிறவா நிலையை அடைவாங்க. அப்படி அப்படி இருக்கக்கூடிய இந்த பாடல்களை பாடுறவங்களுக்கு அந்த ப பதை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த தொண்டு செய்யக்கூடியவங்களாம் எம்மையும் ஆளுடையாருங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.